என் செல்ல குழந்தையே, அப்பன் உனக்கான வெற்றி விடியலை கொண்டு வந்து இருக்கிறேன். என் குழந்தைக்கு அவசரமான ஒரு செய்தியினை கொண்டு வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, எண்ணி 15 நாட்களில் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வருவதற்காக சவாலைத்தான் உன் அப்பன் உனக்கு சொல்லப் போகிறேன். என் தங்கமே, அதற்கு உனக்கு தேவையானது 3 பொருட்கள் மட்டும்தான். இந்த 3 பொருட்களையும் அப்பன் சொல்வது போல நீ வைத்திருந்தால் போதும். உன் வாழ்க்கையில் அது சக்தி வாய்ந்த மாற்றங்கள் எல்லாம் உடனடியாக நடக்கத் தொடங்கிவிடும். அப்பன் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம், என்னதான் சொல்கின்றார் என்று பார்ப்போம் என்று கூட நினைக்கலாம். ஆனால் அப்பன் சொல்வதை செய்து அதன்படி நடந்து கொண்டு பயன் கிடைக்கும் பொழுது இந்த அப்பன் உனக்கு எத்தனை பெரிய நன்மையை செய்து இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஆரம்பத்தில் எல்லாமே வேடிக்கையாகத்தான் தோன்றும். யாரையெல்லாம் உண்மையாக நினைத்து இதனை மீண்டும் உண்மையாக நம்பி வைத்து செய்தார்களோ அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் நல்ல பலனை அடைந்து இருக்கின்றார்கள். நம்பிக்கை இல்லாமல் செய்கின்ற எந்த ஒரு செயலுக்கும் எப்பொழுதும் பலன் கிடைக்காது என்பதை நீ நன்கு உணர்ந்த விஷயம்தானே. அதுவும் உன் அப்பன் என் விஷயத்தில் நீ இதை எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். நம்பிக்கைக்கு மட்டுமே பலன் கொடுப்பான் இந்த அப்பன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் உனக்கு இருந்தாலும் இந்த பண கஷ்டம் என்ற ஒன்று உன்னை தலைகீழாக புரட்டி போட்டு விடுகின்றது. அதற்கு உனக்கான எத்தனை வழிமுறைகளை சொன்னாலும் இந்த ஒரு விஷயத்தை மிக பெரிய மாற்றத்தை உடனடியாக ஏற்றுக்கொண்டு கடன் என்பதை வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதனால் வாழவே வேண்டாம், கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றது, வட்டி கட்ட முடியாமல் தவித்து நின்று கொண்டு இருக்கின்றாய் அப்பா என்று என் பிள்ளை என் முன்னால் அதிகமாக வேதனைப்படுகின்றாய் அல்லவா? நீ சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே என் காதுகளுக்கு கேட்கின்றது என்றால் அப்படியானால் உன்னுடைய கஷ்டங்களை உடனடியாக தீர்த்து விட வேண்டும் அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உனக்கு நல்லதொரு பரிகாரத்தை கொண்டு வந்து இருக்கின்றேன். என் குழந்தை, இதை 15 நாட்களுக்கு ஒரு முறை நீ செய்து வர முதல் 15வது நாளிலேயே பல மாற்றத்தை கண்கூடாக காண்பாய். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் செய்யக்கூடிய இந்த விஷயம் அப்பன் சொல்லும் பொழுது நீ நம்பிக்கையோடு மனதுக்குள் உண்மையை அதிகமாக வைத்து கொண்டு சிறிதளவு சிறு துளி அளவு சந்தேகம் கூட உனக்கு வேண்டாம். நீ சந்தேகப்படுவது என்பது உன் அப்பன் என்னை சந்தேகப்படுவதற்கு சமம் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அதில் இருந்து உனக்கு நன்மைகளை கிடைக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? உன் அப்பன் எதற்காக உனக்கு தினம் தினம் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன் என்று. என் தங்கமே, இதனை நீ நாளை தொடங்குகின்றாயோ அந்த நாளிலிருந்து 15 நாளாவது நாள் கணக்கு வைத்துக்கொள். நீ அதிகமாக பௌர்ணமி தினத்திலும் அமாவாசை தினத்திலும் இதனை தொடங்கினால் இன்னும் நல்ல விஷயமாக இருக்கும். ஏனென்றால் 15 நாட்களுக்கு ஒரு முறை அமாவாசை பௌர்ணமியும் மாறி மாறி வந்து கொண்டு இருக்கும் அல்லவா? அதனால் என் குழந்தை, அதை நீ செய்யும் பொழுது உனக்கு அந்த நாட்கள் மீண்டும் சரியாக கிடைக்கும் பொழுது மீண்டும் இதை மாற்றி அமைப்பதற்கு உனக்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். அப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் உன் மனதுக்குள் நல்ல ஆழமாக பதிய வைத்து கொள்ள வேண்டும் மட்டுமல்லாமல் நன்றாக புரிந்து கொண்டு இதை கேட்டால்தான் நான் உனக்கு நல்லபடியான பலனை கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, கடன் தொல்லை குறைய வேண்டும் என்றால் முதலில் உன் இல்லத்துக்குள் வருமானம் அதிகரிக்க வேண்டும். உழைப்பவர்கள் அங்கே நல்லபடியாகத்தான் உழைக்கின்றார்கள். ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்று தானே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். பண வரவு அதிகமாக ஆரம்பித்து விட்டது என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற கடன் சுமைகள் எல்லாம் குறைந்துவிடும். கடன் எந்த நாளும் இருப்பதை நினைத்து நினைத்து உன்னால் நிம்மதியாக உறங்க முடியவில்லை, நிம்மதியாக இருக்க ஒரு வேலையும் செய்ய முடியவில்லை. ஐயோ, யாருக்கும் என்ன பதில் சொல்வது எங்கே தெரியவில்லையே. நம் அவசரத்துக்கு வாங்கிவிட்டோம், இப்பொழுது அதனை திருப்பி கொடுக்க முடியவில்லையே. தினமும் திணறிக்கொண்டு இருக்கின்றோமே. வீட்டு வாசலில் நின்று கத்துவார்கள், மற்றவர்கள் முன்னிலையில் நம்மை அவமானப்படுத்தி விடுவார்கள். இதிலிருந்து எப்படி மீள்வது என்று என் பிள்ளை கஷ்டத்தின் உச்சியில் நின்று கொண்டு இருக்கின்றாய். என் குழந்தைக்கு இது மிக பெரிய பலனை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இதற்கு தேவையான 3 பொருட்கள் என்ன தெரியுமா? ஒன்று கல்லுப்பு. என் குழந்தை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள். அது கண்ணாடி பாத்திரமாக இருந்தால் நல்லது. அப்படி இல்லை என்றால் நீ ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொள். மண் அகல் விளக்காக எடுத்துக்கொண்டு அதில் கல்லுப்பை போட்டு வைத்து, என் தங்கமே, கல்லுப்பை போட்ட பிறகு அதில் நல்ல மிளகு 27 எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டு 27 எண்ணிக்கை எடுத்துக்கொண்டு இந்த மிளகை அதுக்குள் உப்புக்குள் வைக்க வேண்டும். அதன் மீது பரவலாக இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு சுற்றி வைத்து விடு. என் தங்கமே, இதற்கு பிறகு அதன் கற்பூரம், அதுவும் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் துண்டு ஒன்றினை நடுவில் வைத்து விட வேண்டும். என் தங்கமே, இது எல்லாம் என்ன பலன் இருக்கின்றது என்று நீ நினைக்கலாம். என் குழந்தை, உனக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் உன் இல்லத்துக்குள் நீ வரவழைக்க வேண்டிய மிக முக்கியமான தெய்வம் லட்சுமி தேவியானவள். கல்லுப்பு என்பது உனக்கு அப்பன் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். லட்சுமி தேவியானவள் வாசம் செய்கின்ற பொருள். அது மட்டுமல்லாமல் சில நல்ல நாட்களில் கல்லுப்பை வாங்கி வைத்தால் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும் அல்லவா? அதனால் இப்பொழுது இந்த கல்லுப்பை பயன்படுத்தும் பொழுது லட்சுமி தேவியானவளுடைய ஆசீர்வாதத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் உன் இல்லத்தை நோக்கி அதை ஏற்றுக்கொண்டு அங்கேயே அமர்ந்து விடுவார்கள். அங்கே கல்லுப்பை வாங்கி வைத்தால் உனக்கு நல்ல பலன் கிடைக்கும். லட்சுமி தேவியானவள் உன் இல்லத்தில் நிரந்தரமாக தங்கி இருப்பாள் என்று நீ நன்கு உணர்ந்த விஷயம் அல்லவா? அதனால் இப்பொழுது இந்த கல்லுப்பை பயன்படுத்தும் பொழுது லட்சுமி தேவியானவள் உடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்று கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களை உன் இல்லத்தை நோக்கி அதை ஏற்றுக்கொண்டு அங்கே அமர வைத்து உன்னுடைய பிரச்சனைகளை முடிவுக்கு கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நல்ல மிளகு அதுபோல பணத்தை ஈர்க்கின்ற ஈர்ப்பு சக்தி கொண்ட ஒரு பொருள். பச்சை கற்பூரமும் அதுபோலத்தான் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தீர்க்க வல்லது. அங்கே எதிர்மறை சக்திகளை வெளியே அனுப்பி நேர்மறை சக்திகளை உள்ளே இழுத்து வரக்கூடிய இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் சேர்த்து வைக்கும் பொழுது கல்லுப்பானது ஏற்கனவே சக்தி நிறைந்தது. அதை நீ மகா சக்தியாக மாற்றி இருக்கின்றாய். நல்ல மிளகையும் பக்தி கற்பூரத்தையும் அதில் வைக்கும் பொழுது அது மகா மகா சக்தியை மாறிவிடுகிறது. அப்படியானால் உன் இல்லத்தில் நீ நினைத்த விஷயம் நடந்தே ஆக வேண்டும். இனிமேல் அது நடக்காமல் போவதற்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. என் குழந்தையே, அதனை உன் இல்லத்தில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். ஒருபோதும் வரவேற்பு அறையில் கூட வைக்கலாம். யாரும் பார்த்தால் என்ன நினைப்பார்களோ என்று எண்ணம் ஒருபோதும் வேண்டாம். யார் பார்த்தாலும் அதில் உன்னுடைய கண் திருஷ்டிகள் எல்லாம் கரைந்து போகும் பொழுது அது அப்படியே அவர்கள் திருஷ்டியாக கழிந்துவிடும். உன் மீது வைத்திருக்கின்ற கண் திருஷ்டி, உன் இல்லத்தின் மீது வைக்கின்ற கண் திருஷ்டி இதையெல்லாம் அந்த கல்லுப்பானது ஈர்த்து எடுத்து கொள்ளும். அதோடு உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு போகும். என் தங்கமே, இங்கே சிலர் வாழ்க்கையில் நல்ல நிலையில் சென்று கொண்டு இருக்கும் பொழுது திடீரென்று மிக பெரிய சறுக்கல்களை சந்திக்கும். அப்படி என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? கண் திருஷ்டி தான் காரணம். கூடவே இருந்து கொண்டு நீ நன்றாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் என்று உன்னிடத்தில் சொல்லிவிட்டு வெளியில் சென்று எப்படி இவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் மத்தியில் வாழுகின்ற நிலை இது போன்ற விஷயங்களை எல்லாம் சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இவர்கள் கண் திருஷ்டியில் இருந்து எந்நாளுமே நீ தப்பிக்க வேண்டும் என்றால் இது போன்று செய்யும் பொழுது அது உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். 15 நாட்களுக்கு ஒரு முறை இதனை மாற்றி விடலாம். கால்படாத இடத்தில் கொட்டிவிட வேண்டும் என் தங்கமே. அதன் பிறகு மீண்டும் புதிதாக வைக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் வைக்கும் பொழுது தெய்வத்தை மனதார வணங்கி நினைத்ததும் எல்லாம் நடக்க வேண்டும், கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போக வேண்டும் என்று நம்பிக்கையோடு நீ செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் நீ செய்யும் பொழுது முதல் முறையிலேயே உனக்கு மிக பெரிய பலன்கள் தெரியும் தொடங்கிவிடும். அடுத்த முறை அதுக்கடுத்த முறை முடிப்படுவதற்குள் உன்னுடைய வாழ்க்கை அது தலைகீழாக புரட்டி போடும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தை வணங்குகின்ற போது யாருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஒருபோதும் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்களை சந்திக்க மாட்டார்கள். அப்படி ஒரு விஷயத்தை சந்திக்கின்றார்கள் என்றால் அந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு அனுபவத்தை, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் நல்லபடியாக சந்தித்து நீ வெளியில் வந்து விடுவாய். இன்று நான் விட்ட சவால் நீ செய்கின்ற நிலையில் இருக்கும் பொழுது 15 நாட்களுக்குள் உன் வாழ்க்கையில் நல்ல நாட்கள், உன் வாழ்க்கையில் நல்லதொரு பலனை கொடுக்கும், நல்லதொரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறது. பௌர்ணமி அமாவாசை வருவதற்கு நாட்களை இதை செய்ய தொடங்கலாம். மனதுக்குள் நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறு படை வீடு கொண்ட முருகா போற்றி.